ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பொன்னாலே சூழுலகம் புகழ்கின்ற ராமலிங்க புனித ஞான மண்ணாலே வாய் மலர்ந்த மன்னருட்பாமாமுறையை மகிழ்வினோடு சொன்னாலே நாவினிக்கும் கேட்டாலே உளமினிக்கும் துதித்த பேருக்கு முன்னாலே செய்த வினைகள் முற்றொழிந்து கைகூடும் நோக்கமும் தானே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சத்குருநாதா சன்மார்க்க சங்கங்கள் தலைக்க அருள் தாத்தா. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க இல்லங்கள் தலைக்க அருள் தாத்தா. கொல்லா விரதம் கோலைமெல்லாம் ஓங்குக. மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. சத்திய விண்ணப்பம்.
சத்திய விண்ணப்பம்.
சர்வ வல்லவராகிய.
சர்வ வல்லவராகிய.
தனித்தலைமை கடவுளே.
தனித்தலைமை கடவுளே.
தேவரீர்.
தேவரீர்.
அற்புத திருவருள் விளக்கத்தால்.
அற்புத திருவருள் விளக்கத்தால்.
எங்களையும்.
எங்களையும்.
இவ்வுலகில்.
இவ்வுலகில்.
தேகத்தை பெற்ற.
இத்தேகத்தை பெற்ற.
மற்றவர்களையும்.
மற்றவர்களையும்.
உண்மை அடியவர்களாக்கி.
உண்மை அடியவர்களாக்கி.
உண்மை அறிவை விளக்கி.
உண்மை அறிவை விளக்கி.
உண்மை இன்பத்தை அளித்து.
உண்மை இன்பத்தை அளித்து.
சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து.
சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து.
சத்திய வாழ்வை.
சத்திய வாழ்வை.
அடைவித்து.
அடைவித்து.
எல்லோரையும்.
எல்லோரையும்.
நித்தியர்களாக்கி.
நித்தியர்களாக்கி.
வாழ்வித்தல் வேண்டும்.
வாழ்வித்தல் வேண்டும்.
இது தொடங்கி.